இலங்கையின் சட்டத்தின் போதுமான நிலை இருந்த போதிலும் இந்த இன்னும் தலைநகரத்திலும் ஏனைய பிரதேசங்களிலும் இந்த சிறுவர்களை தொழில்களில் அமர்த்துவது நடந்து கொண்டே தான் இருக்கின்ற. இந்த சிறுவர்களுக்கு கல்வி என்பது உறுதிப்படுத்த வேண்டும். இந்த பிச்சை எடுப்பதற்காக சிறுவர்களை பயன்படுத்துகின்ற சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்றோம். வீதி ஓரங்களில் சிறுவர்களை வைத்திருக்கின்றார்கள். மலையகத்தில் இருக்கின்ற சிறுவர்கள், ஏனைய பிரதேசங்களில் வாழ்கின்ற தனித்தலைமைத்துவ குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இது அனைத்திலும் இருக்கின்ற சிறுவர்கள் கல்வியை இடைநிறுத்தி வீட்டு பணிப்பெண்களாக, வீட்டு சிறுவர்கள், வீட்டில் வேலை செய்கின்ற சிறுவர்களாக பணியில் அமர்த்துவது போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இது அனைத்துக்கும் தடை விதிக்க வேண்டும். இவ்வாறான சம்பவங்களை நீங்கள் கண்டறிந்திருந்தால் சட்டத்தின் முன் அவர்களை நிறுத்த முடியும். இந்த சிறுவர்களை தொழிலில் ஈடுபடுத்துவது, தொழிலில் அமர்த்துவது, அதாவது ஜூலை 1ஆம் தேதி முதல் இலங்கையில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. சட்டத்தை பலப்படுத்தும் தன்மையில் நாங்கள் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து செயல்படுவோம் என்றதை நாங்கள் இந்த வேளையில் கூறுகின்றோம். வீட்டு வேலைகளிலாக இருக்கலாம், வீதி ஓரங்களிலாக இருக்கலாம், இந்த கைவிடப்பட்டிருக்கின்ற சிறுவர்களுடைய எதிர்காலத்தை கட்டியெழுப்பதற்காக இந்த சிறுவர்களை இவ்வாறான நிலையிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கு எங்களுடன் இணைந்து, அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட கைகோர்த்துக் கொள்ளுங்கள்.
இதேவேளை சர்வதேச சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. நிந்தவூர் பிரதேச செயலகத்தின் சிறுவர் பாதுகாப்பு பிரிவினரால் இந்த விழிப்புணர்வு பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சர்வதேச அளவில் 160 மில்லியனுக்கும் அதிக சிறுவர்கள் எதிர்நோக்கும் இன்னல்களை நினைவுகூரும் உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் இன்றாகும். உலக சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் கடந்த 2002ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையால் பிரகடனப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.